நேற்று கனவாக நான் கண்ட இன்பம் இன்று நினைவாக நீ இங்கு வந்தாய். நேற்று கனவாக நான் கண்ட இன்பம் இன்று நினைவாக நீ இங்கு வந்தாய். ஆலிலை பனி போலே நீ வந்த வேலை,
அன்னவன் திருமார்பில் கண்மூட வேண்டும்.
ஆலிலை பனி போலே நீ வந்த வேலை, அள்ளிய கைகள் உந்தன் கையல்லவா, ஓ வெண்ணிலா வா வெண்ணிலா.
அன்ன பூத்தூடவா வெண்ணிலா, ஓ வெண்ணிலா.
மாணவி, நாம் இருவருக்கும் திருமணம் நடந்து முடிந்து விட்டது. இனிமேல் இந்த அழகான முகத்தை ஏன் மூடி வைத்திருக்கின்றாய்? உன் முகத்தை நான் பார்க்க வேண்டும் என் கண்ணி.
அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என் உயிரே.
நீதானே. மணமகளை குலமகளாய் அமைத்ததெல்லாம் நீதானே. என் மனது உன் மனதை இணைத்ததும் நீதானே. இறுதி வரை துணை இருப்பேன் சொன்னதும் நீதானே.
அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என்னுயிரே. சம்மதம் தானா? ஏன் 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 என்னுயிரே, ஏன் ஏன் என்னுயிரே.
அத்தான் அத்தா
அடுத்து போதும் நிறுத்து அறிவற்றவனே, என்னை பார்த்து அத்தான் அத்தான் என்று உரைக்கின்றாயே, யார் நீ? உன்னை பார்த்தால் அருவருப்பாக இருக்கின்றது.
அத்தான்
கூன் குறுகை குஷ்டம் பிடித்திருக்கின்றாயே, யார் நீ?
அத்தான், என்ன யார் என்று தங்களுக்கு தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
அத்தான், நீங்கள் தொட்டு தாலி கட்டினீர்களே, உன்னுடைய மனைவி மலர் விழினான் தான் அத்தான்.
என் மனைவியா?
உன் மனைவி மலர் விழினான் தான் அத்தான்.
என் மனைவி மலர்விழி நீயா?
ஆமாங்க
என் மனைவி எவ்வளவு அழகாக இருப்பாள், அவள் எங்கே, நீ எங்கே?
அத்தான்.
நீ என் மனைவி என்று சொன்னால் இதை நம்ப வேண்டுமா? நீ என் மனைவி என்று சொன்னால் ஒருபோதும் என்னால் நம்ப முடியாது.
அத்தான்
யார் நீ? பாவி, யார் நீ?
அத்தான், அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து அரசாணி வள வந்து மங்கள மேல முரசருக்கு இந்த சபையில் அமர்ந்திருக்கும் அனைவரும் சாட்சியாக வைத்து என் கழுத்தில் மாலை சுட்டி, உடைய கழுத்தில் திருமாங்கல்யம் சுட்டி நீங்கள் தொட்டு தாலி கட்டீரு. உன்னுடைய மனைவி மலர் விழி நான் தான் அத்தான். உன் மனைவி மலர் விழி நான் தான் அத்தான்.
ஆமா, நீதான் என் மனைவி மலர்விழி என்றால் உனக்கு இந்த நிலைமை வர காரணம் என்ன
அத்தான், என்னிடத்தில் எது வேணாலும் கேளுங்கள், நான் தடையில்லாமல் எடுத்திருக்கின்றேன். உனக்கு எப்படி இப்பேற்பட்ட நோய் வந்ததென்று என்னிடத்தில் கேட்காதீங்க. என்னால சொல்ல முடியாது அத்தான், என்னால சொல்ல முடியாது அத்தான், சத்தியமாக முடியாது
சொல்ல முடியாது. நிச்சயமாக. அப்படி என்றால் என் மனைவி நீயே கிடையாது. இந்த நாட்டை விட்டு போட்டு அழைச்சி நாட்டை விட்டு நடனி, நாட்டை விட்டு நடனி, ஒரு காட்டில உன்னை நாட்டை வருகிறேன், நாட்டை விட்டு நடனி. ஏழை கூட என்னிடம் பேசாதே, ஏழை கூட என்னிடம் பேசாதே, நாட்டை விட்டு.
அத்தா. அத்தா, உன் மனைவி மலர் விழி நான் தான் அத்தான். ஆண்டவா, எனக்காக இப்பேற்பட்ட சோதனைகள் வர வேண்டும் அத்தான். உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்ததென்ன
ஏய், சொல்லு, யார் யாரு நீ?
அத்தா.
யார் சொல்லு, சொல்லு, யார்?
உயிரே உயிரே அழைத்ததென்ன, ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்ததென்ன? என் காதல் உந்தன் காதில் விழுமா? என் வானம் உந்தன் பக்கம் வருமா? கங்கை எந்தன் வாசல் வருமா? இல்லை காணல் நீரில் ஓடம் செல்லுமா?
சொல்ல முடியுமா முடியாதா? யாரு சொல்லு, சொல்லுடி, சொல்லு, சொல்லுடி.
நீ தோன்றினாய் அடிவானமாய், நான் வந்ததோ தொலைவாகினாய்.
நீ என்னன்னு கேளு, எனக்கு சொல்ற சொல்லு. யாரு ப்ளீஸ்
நீ தோன்றினாய் அடிவானமாய், நான் வந்ததோ தொலைவாகினாய். மழைத்தாரலில் குமிழாகினாய், விரல் நீட்டினேன் உடைந்தோடினாய். என் தூரத்து விண்மீனே கை ஓரத்தில் வருவாயா? என்னை ஒரு முறை தொடுவாயா உயிரே?
சொல்ல முடியுமா முடியாதா?
உயிரே உயிரே அழைத்ததென்ன?
சொல்லு, யாரு சொல்லுடி, சொல்லு.
ஓசை கேட்டு ஓடி வந்தேன் அழுததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்ததென்ன?
காற்றெங்கிலும் உள்கீர்த்தனை, கண்ணீரிலே ஆராதனை.
என்னன்னு என்ன சொல்ற?
காற்றெங்கிலும் உள்கீர்த்தனை, கண்ணீரிலே ஆராதனை. என் தோட்டத்தில் உயிர் வாசனை, என் ஜீவனில் உயிர் வேதனை. நான் வேறெங்கும் அழைவதில்லை, நான் வேறெங்கும் தொலைவதில்லை. என்னை ஒரு முறை வருவாயா உயிரே?
உயிரே உயிரே அழைத்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்ததென்ன? ஓசை கேட்டு ஓடி வந்தேன் மறைந்ததென்ன?
ஆண்டவா இறைவா, எனக்காக இப்பேற்பட்ட சோதனைகள் வர வேண்டும். என்னை தொட்டு தாலி கட்டி என்னுடைய கணவருக்கு என்னுடைய அடையாளம் தெரியாமல் என்னுடைய மனைவியில் என்று எப்படி என்னை சாட்டை கொண்டு விட்டு ஆடுகின்றாரே. நான் விளையாடிய விளையாட்டு எனக்கு வினையாக வந்து முடிந்து விட்டது. எனக்கு இப்பேற்பட்ட வேதனைகள் வந்து நேர்ந்த வேண்டுமா அத்தா?
அடைச்சி அறிவற்றவளே, நீ யார் என்று சொல்ல முடியுமா முடியாதா? சொல்ல முடியாது.
உன்னுடைய மனைவி மனைவி நான் தான் அத்தா.
என் மனைவி என்று சொன்னால் அதை நம்ப வேண்டுமா?
இன்னும் தங்களுக்கு என் மீது நம்பிக்கை வரவில்லை அத்தா. அத்தா, ஓ வெண்ணிலா வா வெண்ணிலா வண்ண பூச்சூட வா வெண்ணிலா ஓ வெண்ணிலா. இந்த பாடல் ரசை கூட தங்களுக்கு நினைவில்லையா?
பெண்ணே, நானும் என் மனைவியும் ஒரு நேரத்தில் இருவரும் ஆடி பாடியதாயிற்று. ஆமாம், நீதான் என்னுடைய மனைவியா?
உண்மைதான்,
நீதான் என்னுடைய மனைவி மலர்விழியா?
நான் தங்க.
நீதான் என்னுடைய மனைவி என்றால் உனக்கு இந்த நிலைமை வர காரணம் என்ன பெண்ணே?
ஐயோ அத்தா, அத்தா, என்னிடத்தில் எது வேணாலும் கேளுங்க. உனக்கு எப்படி இப்பேற்பட்ட நோய் வந்ததென்று என்னிடத்தில் கேட்காதீங்க. என்னால் அதை சொல்ல முடியாது அத்தான், என்னால சொல்ல முடியாது.
அடைச்ச போது மனத்தில் அறிவற்றவளே, அப்படி என்றால் என் மனைவி நீயே கிடையாது. நீ ஏமாற்றுகின்றாய். நீதான் என் மனைவி என்று பொய் சொல்கின்றாய். மாமா, யோ மாமா, மாமா, இந்த பெண் யார் என்று தெரியவில்லை. இவளை பார்த்தால் அருவருப்பாக இருக்கின்றது. இவள் தான் என் மனைவி, உங்கள் மகள் மலர்விழி என்று சொல்கின்றாள். இவளை நீங்கள் யார் என்று கேட்டு பாருங்கள், நான் சென்று வருகின்றேன்.
மகளே மலர்விழி, வா.
அப்பா அப்பா
ஏன் பொண்ணா?
அப்பா, உன்னுடைய மகள் மலர் நான் தானப்பா.
ஏய் பெண்ணே, என்னுடைய மகள் மலர்விழி எவ்வளவு அழகாக இருப்பாள், ரதியை போட்டிருப்பாள்.
அப்பா
நீயோ உன்னுடைய கால் கரங்கள் அத்தனையை குறைத்து குஷ்டம் பிடித்திருக்கிறாய். ஏய் பாவி, என் மகளுக்கு என் மகளை எங்க ஒழித்து வைத்திருக்கிறாய்?
அப்பா, உன்னுடைய மகள் நான் தானப்பா, உன்னுடைய மகள் மலர்.
என்னுடைய மகள் இல்லை நீ.
அப்பா
என் மகள் அழகாக இருப்பாள். ஏய் மலர்விழி, என் மகள் எவ்வளவு அழகாக இருப்பாள். பாவி, பணத்திற்காகவும் பதவிக்காகவும் இந்த நாட்டிற்காகவுமா என்னுடைய மகளை எங்க ஒழித்து வைத்திருக்கிறாய்?
அப்பா, ஐயோ
என் மகள் இருக்கிற இடத்தை சொல்ல முடியுமா முடியாதா?
அப்பா, பொண்ணுக்கு பொருளுக்கு ஆசைப்பட்டவன் நான் கிடையாது தந்தையே.
வேற என்ன?
அப்பா, உன்னுடைய மகள் மலர்விழி நான் தான் அப்பா. என்னை பெற்றெடுத்த தந்தைக்கு என்னுடைய அடையாளம் தெரியாமல் இப்படி என்னுடைய முகம் சிதைந்து விட்டது ஆண்டவா இறைவா.
என் மகள் இருக்கிற இடத்தை சொல்ல முடியுமா முடியாதா?
அப்பா, ஐயோ.
அடி உன் கூத்தனை பிடித்திருந்த உங்க தண்ணியை வேலை கொண்டு. ஏமாற்ற முடியாது, எப்படி கொடுமை எப்படி?
வந்தது உனக்கு. அந்தரமோ ஒரு கண்டு நடிக்கிற கட்டி சிவார்களை விட்டு நடிக்கிற அந்தரமோ ஒரு கண்டு நடிக்கிற கட்டி சிவார்களை விட்டு முடிக்கிற வீரன் பல சூரன் பல தீரன். எதிரி எதிரியை ஏமாற்ற முடியாது, எதிரி எதிரியை ஏமாற்ற முடியாது. இப்படிப்பட்ட கோடூர் எப்படி வந்தது உனக்கு?
அப்பா அப்பா உன் மகள் மலர்விழி நான் தானப்பா, நான் தானப்பா.
சொல்லு. மீண்டும் சொல்லாத, சொல்லாத, என் மகள் சொல்லாத அடி பாவி.
அப்பா உள்ளத்தை சுட்டவர்க்கு இந்த உலகிலே மறந்து உண்டோ? உழைவாயி மூடினாலோ உர்வாயி மூடலாமோ? அப்பா
உழைவாயை மூடலாமோ அப்பா அப்பா அப்பா
அப்பா உன் மகள் நான் தானப்பா.
அப்பா.
உறைந்து வரும் வெள்ளமதை அணை கொண்டு கட்டினார் போ, என் வாழ்வு அழிந்ததப்பா. என் மீது பாவம் தானோ? அப்பா உன்னுடைய மகள் மலர் விழா தானப்பா.
ஏய், வெள்ளம் வருவதற்கு முன்னால் அணை கட்ட வேண்டாம்.
அப்பா
வெள்ளம் வந்த பிறகு அணை கட்டினால் அணை நிற்குமா? உளவாயே உளவாயே
அப்பா மூடினாலும் ஊர்வாயை மூடலாகும் அப்பா.
உளவாய முன்னால முள்ளா ஊரு வாய மூட முடியாது. ஊர் மக்கள் எல்லாம் என்ன சொல்வார்கள்? என் நாட்டு மக்கள் அனைவரும் என்னை பற்றி என்ன பேசுவார்கள்? மன்னனுடைய மகள் மலர்விழி திருமணம் முடித்து வைத்தார். யாரோ ஒரு பெண் பதவிக்காகவும் பணத்திற்காகவும் நாட்டிற்காகவும் ஆசைப்பட்டு அவளை மறைத்து விட்டு குற்றோகம் முடித்து வந்திருக்கிறார். அவளை மகளாக ஏற்றுக்கொண்டார் என்று இந்த பாவியை பார்த்து கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா?
இல்லப்பா, கிடையாதப்பா.
அப்படி என்றால் என் மகள் எங்கே?
உன் மகள் மலர் விழி நான் தானப்பா.
என் மகள் எங்கே? ஆகட்டா ஆகட்டா,
என்ன மதித்தானோ அப்பா.
வாய் எனக்கா எனக்கா வந்து
ஐயா அப்பா
சொல்லு சொல்லு. ஏய்,
என்ன மதிதானோ
என்ன மதித்தானோ உற்றகதி தானோ, என்ன மதித்தானோ.
சொல்ல யாரு என் மகள் எங்கே?
அப்பா உன்னுடைய மகள் நான் தான் அப்பா.
பாவி, அடி பாதகி, பாதகி,
குற்றகதிதானோ என்ன மதிதானோ,
சொல்லு, என்னடி செய்த பாவி, என்னடி செய்த?
உற்றவர்க்கென்று எத்தனை துன்பமோ, உற்றவர்க்கென்று எத்தனை துன்பமோ, உண்மை இல்லை இது பொய்தன பிம்பமோ.
என்ன மதிதானோ
சொல்லு,
உன்னுடைய மகள் நான் தானப்பா,
என்ன குற்றகதிதானோ என்ன மதிதானோ.
உன் மகள் நான் தானப்பா. நம்பிட்ட எந்தனை நட்டாட்டில் விட்டாயோ. அப்பா உன்னுடைய மகள் நான் தானப்பா.
நம்பிட்ட எந்த அணை நற்றாட்டில் விட்டாயோ,
பாவி, பாவி, ஐயோ, உன்னை தொட்டாலே அந்த நோவு எங்க வர போகுது?
நம்பிட்ட எந்தனை நட்காட்டில் விட்டாயோ, ஐயா கணியாயம் இது என்ன தெய்வமே. அப்பா உன் மகள் நான் தானப்பா.
என்ன மதிதானோ
சொல்லு, சொல்லு.
ஐயா
என்ன குற்ற விதிதானோ, என்ன மதிதானோ மதிதானோ விதிதானோ. ஆ
பாதகம் செய்து நான் பாவியானேனோ. அப்பா உன் மகள் நான் தானப்பா.
பாதகம் செய்து நான் பாவியானேனோ,
பாதகம் செய்து நான் பாவியானேன், ஐயோ கணியாயம் இது என்ன தெய்வமே. அப்பா உன்னுடைய மகள் நான் தானப்பா, உன் மகள் மகள் அப்பா.
என்ன மதிதானோ என்ன குற்றகதிதானோ, என்ன மதிதானோ மதிதானோ விதிதானோ.
அப்படி நீ என் மகனாக இருந்தால் இந்த நோவு உனக்கு எப்படி வந்தது?
ஐயா அப்பா அப்பா என்னிடத்தில் எது வேணாலும் கேளுங்களப்பா, நான் எடுத்திருக்கின்றேன். ஆனால் உனக்கு எப்படி இப்பேற்பட்ட நோய் வந்ததென்று என்னிடத்துல கேட்காதீங்கப்பா, என்னால சொல்ல முடியாதப்பா.
அப்ப சொல்ல முடியாது என்றால் என் அன்பு மகள் எங்கே?
அப்பா உன்னுடைய மகள் நான் தானப்பா, உன் மகள் மலர்விழி அப்பா.
பெண்களை தெய்வமாக நினைக்கக்கூடியவனான், பெண்களை தெய்வமாக வணங்கக்கூடியவன், பெண்களை மலரை விட மென்மையாக பரப்படக்கூடியவன்.
அப்பா
அப்பேற்பட்ட நான் என் இதய இரக்கமே இல்லாமல் சாத்தி எடுத்து ஒரு பெண்ணை அடிக்கின்ற அளவிற்கு என் நிலைமை உருவாக்கி விட்டாயடி பாவி.
அப்பா
என் அன்பு மகன் அழகெங்கே? நீ எங்கே? என் மகன் எங்கே?
அப்பா
அப்படி என்றால் இந்த நோய் உனக்கு எப்படி வந்தது?
என்னால சொல்ல முடியாதுப்பா.
சொல்ல முடியாது என்றால் என் மகன் எங்கடி?
நான் தான் அப்பா உன்னுடைய மகள்.
அப்படியே மருகா,
மாமா மாமா, என்ன மாமா அந்த பெண்ணிட்ட கேட்டீங்களா இல்லையா?
எத்தனையோ முறை
கேட்டு விட்டீர்கள்.
சொல்ல மறுத்து விட்டார்.
அப்படியா?
நீயாவது அவளை கேட்டு கேள்.
அப்படியே ஆகட்டும்,
இனி அவள் பாடு உன் பாடு என் பாடு.
புறப்படுங்கள் நீங்கள்.
அப்பா அப்பா
சொல்லாதே சொல்லாதே.
அத்தா, உன்னுடைய மனைவி மலர் நான் தானே
அத்தான் என்று இனிமேல் அழைக்காதி. பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு என் மனைவி எங்கே ஒளித்து வைத்திருக்கின்றாய்?
கிடையாதுங்க,
எவ்வளவு பொன் வேண்டும் உனக்கு தாராளமாக தருகின்றேன். என் மனைவி எங்கே என்று சொல்ல முடியுமா? முடியாதா?
கிடையாதுங்க.
நிச்சயமாக சொல்ல முடியாது.
உன் மனைவி மலர்விழி நான் தான் அத்தா.
என் மனைவி நீ என்று சொன்னால் என்னால் ஒருபோதும் நம்ப முடியாது.
அத்தா, உன் மனைவி மலர்விழி நான் தான் அத்தா.
சொல்லிவிட யார் என்று. அது இரக்கம் என்பது கிடையாது, என்னை ஏமாற்றிவிட முடியாது.
ஐயா
இரக்கம் என்பது கிடையாது, என்னை ஏமாற்றிவிட முடியாது. அதை உன்னை சொல்வேன் தப்பாது.
அத்தா அத்தா, உன் மனைவி மலர்விழி நான் தான் அத்தா.
சொல்றி,
அத்தா, ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படனும் கொஞ்சமே. உன் மனைவி மலர்விழி நான் தான் அத்தா.
சொல்ல முடியுமா முடியாதா? சொல்லடி, யார் என்று சொல்லடி.
அத்தா, ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படனும் கொஞ்சமே. நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உன் பெயர் ஓசை ஓசைதான்.
சொல்ல முடியுமா முடியாதா? சொல்லடி, யார் என்று சொல்லடி. சொல்லடி.
உயிரிலே உன் பெயரை எழுதினேன், அருகிலே இல்லை என்று உருகினேன்.
ஆ, என்ன என்ன சொல்ற? என்ன சொல்ற?
உயிரிலே குப்பைகளை எழுதினே, அருகிலே இல்லை என்று உருகினே, மலையிலே செம்பருத்தி மலையிலே அலைகின்றேன் என்று ஒரு முடிவில்லை. என் அன்பே, என் அன்பே.
குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பி, நீயா என்னுடைய மனைவி?
ஐயோ இல்லைங்க.
அடி பாவி, என் மனைவி எவ்வளவு அழகாக இருப்பாள், அவளை எங்கே நீ எங்கே? நீ என் மனைவி என்று சொன்னால் அதை நான் ஒற்றுக்கொள்ள வேண்டுமா? ஒருபோதும் என்னால் நம்பவே முடியாது. நீதான் என்னுடைய மனைவி என்று சொன்னால் ஒருபோதும் என்னால் நம்பவே முடியாது. ஆமாம், பார்த்தால் உன்னை பார்த்தால் அருவருப்பாக இருக்கின்றது, உன்னை பார்த்தால் பாவமாக இருக்கின்றது.
ஐயோ அத்தா
பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு என் மனைவி எங்கே ஒளித்து வைத்து விட்டாயே பாவி.
இல்லைங்க.
இந்த நாட்டை விட்டே போய்விடு, இனிமேல் நாட்டில் இருக்கக்கூடாது. இதை வைத்துக் கொண்டு என் நாட்டை விட்டே போடி போடி.
ஐயோ அத்தா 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 அத்தா. அண்டவா இறைவா, இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட நிலைமை வர வேண்டுமா? என் வாழ்க்கை எப்படி அழிந்து போக வேண்டுமா ஆண்டவா? நான் விளையாடிய விளையாட்டு எனக்கு வினையாக வந்து முடிந்து விட்டது. முன்பொரு சமயத்தில் உங்களை மனவளச் சொலகி நான் அடித்து உங்களை சித்திரவதை செய்து உங்களுடைய கரத்தில் நான் ஓட்டை கொடுத்த காரணத்தினால் என்றாவது ஒரு சமயத்தில் உன்னுடைய கரத்தில் இந்த திருவோடு வந்து என்று சேரும் என்று உரைத்தீர்களே அத்தான். நீங்கள் உரைத்தது போல் என்னுடைய கரத்தில் ஓடு வந்து சேர்ந்து விட்டது. நான் விளையாடிய விளையாட்டு எனக்கு வினையாக வந்து முடிந்து விட்டது ஆண்டவா. என்னுடைய வாழ்வை அழிந்து விட்டது இறைவா. அம்மா, இந்த பாவின் கரத்தில் ஓட்டை கொடுத்து நான் வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து பிழைக்க வேண்டும் என்று வலித்து விட்டாரே. நான் எங்கே செல்வேன்? நான் எப்படி வாழ்வேன் ஆண்டவா? என்னுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறி போய்விட்டது இறைவா. அம்மா, காவிரி தாயி, காவிரி தாயி, காதலர் விளையாட பூவிரி தாயி, காதலர் விளையாட பூவிரி தாயே. அம்மா,
காவிரி தாயே, காவிரி தாயே, காதலன் விளையாட பூவிரி தாயே,
நான் எங்கு சென்று எப்படி என்ன வாழ போறேன்?
காதலன் விளையாட பூவிரி தாயே.
என் வாழ்க்கை இப்படி அழிந்து விட்டது.
காவிரி தாயே, காவிரி தாயே, காதல விளையாட பூவிரி தாயே, காதல விளையாட பூவிரி தாயே, ஆவியில் கலந்தவரை ஏன் பிரித்தாயோ, ஆவியில் கலந்தவரை ஏன் பிரித்தாயோ, அழகினிலே மயங்கி ஆடவிட்டாயோ, அழகினிலே மயங்கி ஆடவிட்டாயோ, காவிரி தாயே, காவிரி தாயே, காதலர் விளையாட பூவிரி தாயே, காதலர் விளையாட பூவிரி தாயே. அம்மா கரை புரண்டோடுகிறாள் மனமுருகாதோ,
அம்மா ஆ
கரை புரண்டோடுகிறாள் மனமுருகாதோ, அங்கமெல்லாம் பதறி கதறுகின்றேனே,
அங்கமெல்லாம் தளர்ந்து பதறுகிறேனே.
அங்கமெல்லாம் பதறி கதறுகின்றேனே. அன்பரை தந்து என்னை அம்மா, அன்பரை தந்து என்னை வாழ வைப்பாயே, காவிரி தாயே, காவிரி தாயே, காதலர் விளையாட பூவிரி தாயே, காதலர் விளையாட பூவிரி தாயே. கள்வர்கள் கண்ணமிட்டார் உன்னிடம் சொல்வேன், காப்பவர் கண்ணமிட்டார் யாரிடம் சொல்வேன்,
கள்வர்கள் கண்ணமிட்டால் உன்னிட சொல்வேன், காப்பவள் கண்ணமிட்டால் யாரிட சொல்வேன்.
கள்வர்கள் கண்ணமிட்டார் உன்னிடம் சொல்வேன், காப்பவர் கண்ணமிட்டார் யாரிடம் சொல்வேன், அங்கமெல்லாம் பதறி கதறுகிறேனே,
அங்கமெல்லாம் பதறி கதறுகிறேனே.
அங்கமெல்லாம் பதறி கதறுகின்றேனே. அன்பரை தந்து என்னை அம்மா, அன்பரை தந்து என்னை வாழ வைத்தாயே காவிரி தாயே,
காவிரி தாயே காதல விளையாட பூவிரி தாயே.
காதல விளையாட பூவிரித்தாயே. ஆண்டவா, இந்த பாவி நான் உலகில் எப்படி வாழப் போகின்றேனோ ஆண்டவா இறைவா.
கட்டி அடித்திட கட்டளை கிட்டிட.